ஸ்ரீரெட்டி யாருன்னே தெரியாது, அவர் செய்த சேட்டைகள் மட்டுமே எனக்கு தெரியும்னு நடிகர் விஷால் கூறியிருந்த நிலையில இப்ப ஸ்ரீரெட்டி மறைமுகமா விஷாலுக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்காங்க. அவங்க அந்த ட்விட்டர் பதில என்ன போட்டிருக்காங்கன்னா, மிஸ்டர் உமனைசர் மற்றும் வெள்ளை முடி கொண்ட வயதான அங்கிளுக்கு வணக்கம். நீங்கள் ஒரு பெண்ணை பற்றி மீடியாவில் பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு பெண்ணை பற்றி நீ இழிவாக பேசுவது, உனக்கு இருக்கும் உடல் நடுக்கம், உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களுக்கு நீ பிரச்சனை செய்வது எல்லாமே அனைவருக்கும் தெரியும். நீயே ஒரு ஃப்ராட், உலகத்திற்கே தெரியும் நீ எவ்வளவு பெரிய ஃப்ராட் என்று. அப்படி இருக்கும்போது மீடியாவில் பேசும்போது ஏதேதோ சொல்லி நீ நல்லவன் போல் காட்டிக்கொள்ளாதே. நீ ஒரு பைத்தியம் என்பதை ஏற்கனவே பல முறை நிரூபித்து விட்டாய். உன் வாழ்வில் இருந்த ஒவ்வொரு பெண்ணும் ஏன் உன்னை விட்டு சென்றார்கள்? உனது நிச்சயதார்த்தம் ஏன் ரத்து செய்யப்பட்டது? தயவு செய்து அடுத்த முறை இந்த கேள்விக்கு பதில் சொல். நீ ஒரு சங்கத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கிறாய், கொஞ்சமாவது கண்ணியமாக இரு. கர்மா உன்னை வைத்து செய்கிறது. என்னிடம் நிறைய செருப்பு உள்ளது, உனக்கு ஒண்ணு வேணுமான அந்த பதிவுல போட்டிருக்காங்க. ஸ்ரீரெட்டியோட இந்த பதிவுல விஷால் பேரை குறிப்பிடவில்லை என்றாலும் அவர் பச்சையா விஷால தான் சொல்றான்னு சொல்லிட்டு இணையத்துல பலரும் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸ்ரீரெட்டியோட இந்த பதிவு இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. ஸ்ரீரெட்டி சில ஆண்டுகளுக்கு முன்பு விஷால் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா குற்றம் சாட்டு வச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது.